அடுத்ததாக நம்ம கேள்வி பதிலுக்கு சொல்லிடுவோம். அதில் வந்து சென்ற வாரம் சொன்ன ஒரு பதில் வந்து தவறான பதிலாக ஆகிவிட்டது. அந்த பதிலை வந்து நம்ம திருத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன பதில்னு கேட்டால், தவறான அந்த சரியான ஹதீஸ் தான், வேறு ஒரு நுணுக்கமான ஒரு செய்தி நம்ம கவனிக்காமல் விட்டுருக்குறோம். அதாவது சனிக்கிழமை நோன்பு வைப்பது கூடாது, கடமையான நோன்பை தவிர வேறு எந்த நோன்பையும் சனிக்கிழமை வைக்காதீங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸை ஒரு ஒரு எடுத்து காட்டி என்ன செஞ்சார், இது வந்து சரியான ஹதீஸா இப்படி இருக்குதான்னு கேட்டார். அந்த ஹதீஸை வந்து நம்ம எல்லாத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஹதீஸில் எல்லா அறிவிப்பாளர்களும் சரியாக இருக்கிறார்கள். சரியாக இருக்கிறதுனால அது சரியான ஹதீஸ் தான், அதனால் வந்து சனிக்கிழமை வந்து நோன்பு நோக்கக்கூடாது என்று நம்ம சொல்லணும். ஆனால் அந்த ஹதீஸ் சரியாக இருந்தாலும் அறிவிப்பாளர் சரியாக இருந்தாலும் அதை விட வலிமையான ஹதீஸுகள் சொல்வதற்கு இது மாற்றமாக இருக்குது. அதை கவனிக்காமல் விட்டோம். இந்த ஹதீஸ் சரிதான், அந்த ஹதீஸை மட்டும் பார்த்தோம், அறிவிப்பாளர்லாம் கரெக்டாக இருக்குது, இது சரியான ஹதீஸ் தான் சொல்லிட்டோம். அப்போ சனிக்கிழமை என்று ஃபர்லு மட்டும்தான் வைக்கலாம், ஃபர்லு இல்லாத எந்த நோம்பும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஹதீஸ் தடை இருக்குதுல்ல, அந்த தடை வந்து அந்த அறிவிப்பாளர் வரிசையில் அது சரியான ஹதீஸாக இருந்தாலும் அது வேறு வேறு ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டால் அது வந்து முரண்பாடாக எதிர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது எதுக்கெல்லாம் முரண்பாடாக இருக்குன்னு கேட்டால், இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதா இருந்தால் அதுக்கு முன்னாடி ஒரு நாள் அல்லது பின்னாடி ஒரு நாள் சேர்த்து தான் வைக்கணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க ஆசைப்பட்றீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது. எப்படி வைக்கலாம்? வியாழன் வெள்ளியாக வைக்கலாம், அல்லது வெள்ளி சனியாக வைக்கலாம். அப்போ ரசூலுல்லாஹ் புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது ஹதீஸில் வருது, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது, அப்படி வைப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு நாள் முன்னால் சேர்த்து அல்லது ஒரு நாள் பின்னால் சேர்த்து தான் வைக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இவர் வந்து வெள்ளிக்கிழமை உள்ளவர் சனிக்கிழமையும் சேர்த்து நோன்பு வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. இதில் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க நினைக்கிறாரு, வெள்ளி மட்டும் வைக்க இயலாது, இப்போ சனியும் சேர்த்து வைப்போம் அப்படின்ற இந்த ஹதீஸ் வந்து அனுமதிக்கிறது. அதாவது வியாழன் வெள்ளியாகவும் வைத்துக் கொள்ளலாம், வெள்ளியும் சனியாகவும் வைத்துக் கொள்ளலாம். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, சனிக்கிழமை நோன்பு வைக்காதீங்க அப்படின்னு தடையை, கடமையை தவிர, கடமையான நோன்பை தவிர, ரமலானுடைய ஃபர்லான நோன்பை தவிர வேறு எந்த நோன்பும் சனிக்கிழமைக்கு வைக்கக்கூடாதுன்னு அந்த ஹதீஸ் சொல்லுது. அந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் மட்டும் நம்ம பார்க்காம இதை விட வலுவான ப வேறு வேறு ஹதீஸுகளுக்கு இது மாற்றமாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஹதீஸ் என்னவாகுதுன்னு கேட்டால், அது இந்த முரண ஆதாரப்பூர்வமான பல ஹதீஸுகளுக்கு மாற்றமாக வர்றதுனால அது வந்து நிராகரிக்கப்படுற ஹதீஸுங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்துடும். அறிவிப்பாளர் கொண்டு இல்லை, அறிவிப்பாளரை கொண்டு அது கரெக்டாக இருந்தாலும் அதை விட வலுவான ஹதீஸில் வந்து வைக்கலாம்னு வருது.
வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஹதீஸு கொஞ்சம் வலு கம்மியானதாக இருக்குது, பலவீனம் இல்லை, வலு கம்மியானதாக இருக்குது. வைக்கலாம்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து வலு கூடியதாக இருக்குது. வலு கூடிய பல ஹதீஸுகளுக்கு இது மாற்றமாக வருதுங்கிறதுனால சனிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸ் இல்லை, அறிவிப்பாளர்கள் சரியாக இருந்தாலும் அதன் கருத்தில் சரியானது இல்லை அப்படின்ற ஒன்று. அதே மாதிரி புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஜுவேரியா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வெள்ளிக்கிழமை அவங்க நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஜுவேரியான்னா அவங்களுடைய மனைவி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ஜுவேரியா வந்து என்ன செய்கிறாங்க, நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு இப்போ வெள்ளிக்கிழமை, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, சும்தி அம்சி, நேற்று நோன்பு வச்சியான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நேற்று நோன்பு வைக்கலையேன்றாங்க. அப்போ ரசூலா திருப்பி கேட்குறாங்க, துரீதீன அந்த சுமி கதன், நாளைக்கு நோன்பு வைக்க நினச்சிருக்கிறியான்னு கேட்குறாங்க. அது சனிக்கிழமை. அப்போ அவங்க இல்லைங்கிறாங்க. அப்படின்னா நோன்பு விட்டுரு, வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்கக்கூடாது. நீ வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதா இருந்தால் வியாழன் வச்சு இருந்தால் தான் வெள்ளி வைக்கணும். அல்ல வியாழன் வைக்காமல் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை நீ வைக்க ரெடியாக இருக்கிறியா கேட்குறேன். இல்லை. அப்போ சனிக்கிழமை நீ வைக்காவிட்டால் வெள்ளியும் வைக்காத, வச்ச நோம்பை விட்டுருங்கிறாங்க. வச்ச நோம்பு என்னஞ்சிரு, அப்போ விட்டுற சொல்லிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதெல்லாம் பிரச்சனை. இப்போ என்னென்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிற ஒரு ஆளை பார்த்து சனிக்கிழமை வையுங்கிறாங்கல்ல, அது சனிக்கிழமை வைக்கக்கூடாது, கடமையானது மட்டும்தான் வைக்கணுங்கிற அந்த ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் சரியாக இருந்தாலும் இதுக்கு நேர் மாத்தமான கருத்தை தருத, அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு. அதே முஸ்லீமில் இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ஒரு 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 நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைப்பது அது தாவூது நபியுடைய அவர்கள் வைத்த சிறந்த நோன்பு. நோன்பு வைக்கிறதா இருந்தால் ஒவ்வொரு நோன்பாக கேட்குறாங்க. அதாவது காலமெல்லாம் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவன் வைக்கிற நோன்பும் இல்லை, அவன் நோன்பு வைக்கவும் இல்லை, அவன் நோன்பு விடவும் இல்லை அப்படின்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை கூடாதுன்ட்டாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு, தினம் நோன்பு, அது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறாருன்னா அவர் மறுபடியும் கேட்குறாரு, உமர் கேட்குறாங்க, ரெண்டு நாள் வந்து நோன்பு வச்சுட்டு ஒரு நாள் நோன்பு விட்டுடலாமா? அது ரெண்டு நாள் நோன்பு ஒரு நாள் விட்டுருது, ரெண்டு நாள் நோன்பு ஒரு நாள் விட்டுருது, இப்படி செய்யலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, இதுக்கு யாருக்குப்பா சக்தி இருக்குது அப்படின்ட்டாங்க. அது சரி இல்லைன்ட்டாங்க. அதுவும் அதுக்கப்புறம் கேட்குறாரு, ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் விட்டுறது, அதாவது ஒன்று விட்டு ஒன்று நோன்பு, ஒன்றாந்தேதி வச்சா மூணாந்தேதி அஞ்சாந்தேதி ஏழாந்தேதி வச்சுக்கிட்டே போகிறது, இப்படியாக நோன்பு வைக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அது தாவூது நபியுடைய நோன்பு, நல்ல நோன்பு, அதுதான் அது சிறந்த நோன்பு என்று ரசூல்லா சொல்லிட்டாங்க. இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கும் பொழுது எத்தனை சனி வரும்? சனி மட்டும் மைனஸ் ஆகுமா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஏதாவது ரெண்டு மூணு சனி மாட்டத்தானே செய்யும் சனிக்கிழமை. அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கும் பொழுது சனிக்கிழமை வந்து கடமையான நோன்பை தவிர வைக்காதீர்கள் கருத்து அடிபட்டு போதில்ல. சனிக்கிழமை வந்து கடமையான நோன்பை தவிர எந்த நோன்பும் வைக்கக்கூடாது என்று சொன்னால் இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கிறதுங்கிற சுண்ணத்தை மூத்தா போயிருமே, சனிக்கிழமை வந்துருமே, அதனால் அதை அதை விட்டுற முடியுமா? அப்போ அப்போ பல சட்டங்களுக்கு குறுக்க வந்து நிற்கிது அந்த ஒரு ஹதீஸ். அந்த அறிவிப்பாளர் சரியாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் நெஞ்சிட்டாரு, குழ குழப்பம் பண்ணி விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அரஃபா நோன்பு இருக்குது, ஆசுரா நோன்பு இருக்குது, அது என்றைக்காவது சனிக்கிழமை வந்துரும்ல சமயத்தில்.
அரஃபா நோன்பு ஒம்போதில் ஹஜ்ஜு துல் ஹஜ்ஜு மாதம் ஒம்போதில் வைக்கக்கூடிய நோன்பு, முஹர்ரம் மாதம் வந்து ஒம்பது பத்தில் வைக்கக்கூடிய நோன்பு, இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நோன்பு ஒருத்தன் வைக்க நினைக்கும் போது அது வெள்ளிக்கு சனிக்கிழமையாக இருந்தால் அந்த ஹதீஸ் படி வைக்கக்கூடாதுன்னு வரும்ல. அரஃபா அரஃபா நாள் வந்து உதாரணமாக வந்து திங்கக்கிழமை பெருநா ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் வருது. அப்போ அரஃபா நாள் சனிக்கிழமை. அப்போ சனிக்கிழமை அரஃபா நாள் வருது, சனிக்கிழமை நோன்பு வைக்க தடை இருக்குது அப்படின்னு அதை விட முடியுமா? அப்போ அரஃபா நோன்பு ஆசுரா நோம்புலாம் வைக்க சொல்லி இருப்பது எதை காட்டுதுன்னு கேட்டால், இந்த சனிக்கிழமை என்பது நோ எந்த நாளும் நோன்பு வைப்பதற்கு தடுக்கப்பட்ட நாள் கிடையாது அப்படிங்கிறது ஒன்று வருகிறது. அதை நம்ம பார்த்துடுறோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸ் வந்து கரெக்டான ஹதீஸு என்று இருந்தாலும், இதனுடைய அறிவிப்பாளர் சரியாக இருந்தாலும், இது வேறு வேறு ஹதீஸுகளுக்கு மாற்றமாக இருக்குது என்ற அடிப்படையை கவனிக்காத முறையில் நம்ம நினைஞ்சிட்டோம். அந்த ஹதீஸை வைத்து மட்டும் சொல்லிட்டோம். அதனால் சனிக்கிழமை நோன்பு வைக்கிறது தடைன்னு வருதில்ல, அது தப்பு. சனிக்கிழமை நோன்பு வைக்கலாம். சனிக்கிழமை கடமையான நோன்பு மட்டும்தான் வைக்கணும் என்று வரக்கூடியது வந்து தவறானது. இந்த இந்த பதிவு முன்னாடி போட்டிருப்போம், அதை டெலீட் பண்ணிடுவோம். மற்றவங்க அந்த மாதிரி அந்த இதை ஷேர் பண்ணியிருந்தால் கூட நினைஞ்சிருங்க, அதை நீக்கிருங்க. இந்த மாதிரி சனிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாதுங்கிறது முகநூலில் போட்டு பலர் ஷேர் பண்ணியிருப்பீங்க. நம்முடைய பேஜில் அதை நீக்கிடுவோம். நீங்கள் மற்றவங்களும் என்ன செய்யுங்க.